Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. மாற்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது,நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்றார். மார்க் எழுதிய சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய விசுவாசத்தை காண்கிற தேவன், அதை நிறைவேற்றுகிற தேவன், நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிற தேவன், தன்னை விசுவாசிக்கிறவனை மகிமைப்படுத்துகிற தேவன். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தம் பண்ணி அவர்களுடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி அவர்களை உயர்த்துகிற தேவன். யவீருவின் வீட்டிற்கு சென்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போகிற வழியில் பன்னிரண்டு வருஷமாய் பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆயிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். அந்த நேரமே சுகமடைந்தாள். இந்த நிகழ்வை நாம் நன்கு அறிந்திருந்தாலும் நாம் யோசித்து பார்த்தோமானால், நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்மை விசுவாசிக்கிறவர்களை தள்ளிவிட்ட, வெட்கப்படுத்திய, முடியாது என்ற சூழ்நிலையில் எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையிலும் தன்னை நெருங்க விடாமல் தடுத்து நின்றவர்களின் மத்தியில் அவளை மகிமைப்படுத்தினார், கனப்படுத்தினார், ஆசீர்வதித்தார். தன்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை உணர்ந்த இயேசு கிறிஸ்து வல்லமை புறப்பட்டு யாருக்கு சென்றது என்பதையும் நன்கு அறிந்திருப்பார். காரணம், கானாவூர் திருமண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்டதை அறிந்திருந்தவர். பெதஸ்தா குளத்தங்கரையில் குஷ்டரோகியை அறிந்திருந்தவர். லாசரு மரித்து போய்விட்டான் என்று அறிந்திருந்தவர். சேவல் கூவுவதற்கு முன்னே பேதுரு தன்னை மூன்று தரம் மறுதலிப்பான் என்றும் அறிந்திருந்தவர். தன்னுடைய வல்லமை யாருக்கு சென்றது என்பதையும் நன்கு அறிந்திருப்பார். ஆனாலும் அவளை தள்ளிவிட்டவர்கள், தடை செய்தவர்கள், வெட்கப்படுத்தியவர்கள் முன்பாக அவளை மகிமைப்படுத்தும்படி, அவளுடைய விசுவாசத்தை கனப்படுத்தும்படி, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் பெரும் பாடுகளோடு வேதனையோடு அநேகரால் கைவிடப்பட்டு மனிதர்களாலும் அசுத்த ஆவியின் கிரியைகளாலும் ஆண்டவரை நெருங்க முடியாமல் தள்ளிவிடப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்மை பற்றி அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு தம்மிடத்தில் நெருங்கி வரும்படி விசுவாசத்தோடு ஓடி வருகிறவர்களின் விசுவாசத்தை அவர்களுடைய சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாகவே, அதாவது சுற்றியிருக்கும் ஜனங்களுக்கு முன்பாக தன்னை விசுவாசித்தவர்களின் தலையை உயர்த்தி அவர்களை மகிமைப்படுத்தி அவர்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவருடைய மகிமையை மட்டுமல்ல, அவருடைய வல்லமையையும் பெற்று நம்மையும் மகிமை அடையும்படி மகிமைப்படுத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை காண வேண்டும், உம்மோடு பேச வேண்டும், உம்மை தொட்டு பார்க்க வேண்டும், உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டு அற்புதத்தை, சுகத்தை, அடையாளத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிற, விண்ணப்பிக்கிற எங்களுடைய ஜெபத்தையும் விசுவாசத்தையும் தேவரீர் கண்டு எங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற யாவருக்காகவும் நாங்கள் உம்முடைய சமூகத்திலிருந்து ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் விசுவாசத்தோடு உம்மிடத்தில் இருந்து அற்புத அடையாளங்கள் கிடைக்கும் என்று பெரும் பாடுடன் வேதனையுடன் யார் யார் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய விசுவாசத்தை நீர் கனப்படுத்தி மகிமைப்படுத்தி அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிட வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.